அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் வடிவேலு. அரசியல் அறிவோம் நிகழ்ச்சியில் இன்று திமுகவில் ஒரு முக்கியமான ஒரு தலைவரை தான் பார்க்க போகிறோம். திமுக கழகத்தின் இவர் ஒரு மூத்த அரசியல்வாதி என்றே சொல்ல வேண்டும். சட்டங்கள் அனைத்தும் அறிந்த ஒரு அரசியல்வாதியாகவே இன்று வரை வலம் வந்து கொண்டிருக்கின்றார். யார் இந்த அமைச்சர், அவரது பின்னணி வரலாறுகள் என்ன என்று அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இயற்கை வளங்கள் மற்றும் கனிம வளத்துறை அமைச்சராக வலம் வந்து கொண்டிருக்கும் S.ரகுபதி அவர்களை பற்றி தான் இன்று அறிய போகிறோம். S.ரகுபதி அவர்கள் ஜூலை 30 அன்று புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தொகுதி விராச்சிலை அருகில் உள்ள லட்சுமிபுரம் என்ற ஒரு கிராமத்தில் பிறந்த ஒரு நகரத்தார் குடும்பத்தை சேர்ந்தவர் தான் ரகுபதி அவர்கள். ரகுபதி அவர்கள் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு BSc BL என்ற பட்டப்படிப்பையும் முடித்தவர் தான் இந்த ரகுபதி அவர்கள். ரகுபதி அவர்கள் இளமை காலத்திலேயே அரசியலில் அதிக ஆர்வம் கொண்டவர். அதனாலே தன்னை சிறு வயதிலேயே அரசியலில் அதிகமாக ஈடுபடுத்தி கொண்டார். இவர் அப்படி ஈடுபடுத்தி கொண்டுவதற்கு எந்த கட்சி தேவை என்று முதலில் சென்ற கட்சி அதிமுக என்றும் மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டின் பெரிய கட்சி. ரகுபதி அவர்கள் அதிமுகவில் தன்னை ஒரு துடிப்பான அரசியல்வாதியாகவே வலம் வந்து கொண்டிருந்தார் என்பது அந்த காலத்தில் உள்ள அரசியல் தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவரும் அறிந்த ஒரு உண்மை. அதனாலவோ என்னவோ செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அரசு 1991ஆம் ஆண்டு திருமயம், அவரது சொந்த தொகுதியான திருமயத்தில் சட்டமன்ற வேட்பாளராக அறிவித்தது. அறிவித்த கையோடு வெற்றியையும் அந்த கட்சிக்கு அவர் சமர்ப்பித்தார். அவர் சமர்ப்பித்த உடனேயே அவருக்கு ஜெயலலிதா அவர்கள் தொழிலாளர் நலன் மற்றும் வீட்டு வசதித்துறை அமைச்சராகவும் பதவி கொடுத்து அழகு பார்த்தது அன்றைய அதிமுக அரசு. பின்னாளில் அதிமுக அரசுவிற்கும் ரகுபதி அவர்களுக்கும் சில கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்ட விளைவாக அவர் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் 2000 ஆண்டு தன்னை இணைத்து கொண்டார். எந்த கட்சிக்கு சென்றாலும் தன்னை அங்கு ஒரு ஆளுமையாக செயல்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு திறன் அவர்களுடன் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். அந்த அளவிற்கு அரசியல் நாகரிகம் தெரிந்தவர், அரசியல் வியூகங்கள் அறிந்தவர் என்றே கூற வேண்டும். அதன் விளைவாக திமுக கழகம் புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதியில் இவரை வெற்றி வேட்பாளராக அறிவித்தது. வெற்றி வேட்பாளராக இவரும் தன்னை புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிரூபித்து காட்டியவர் என்றுதான் கூற வேண்டும். இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற கையோடு திமுக கழகம் இவருக்கு மத்திய சுற்றுச்சூழல் இணை அமைச்சராக பதவி வழங்க பரிந்துரை செய்த கையோடு அந்த பதவியையும் வாங்கி கொடுத்ததுதான் திமுக கழகம் என்றே கூற வேண்டும். இவர் திமுக இணை அமைச்சராக இருக்கும் பொழுது பல மத்திய அரசு திட்டங்களை தமிழக அரசுக்கு கொண்டு வந்து சேர்த்தார் என்று கூற வேண்டும். குறிப்பாக அவரது தொகுதிக்கு காவேரி வைகை குண்டாறு குடிநீர் திட்டமாகவும் இருக்கட்டும், திருச்சி முதல் ராமேஸ்வரம் வரை செல்லும் ஒரு வழி பாதையை அகல ரயில் பாதையாக மாற்றி கொடுத்ததாகவும் இருக்கட்டும், புதுக்கோட்டை நகராட்சிக்கு பாதாள சாக்கடை திட்டங்களை கொண்டு சேர்த்து வெற்றி பெற்றதாகவும் இருக்கட்டும், இவர் இணையமைச்சராக இருந்த பொழுது இவருக்கு அது கிடைத்த வெற்றியே என்று கூற வேண்டும். அதன் பின்பு 2009ஆம் ஆண்டு விராலிமலை தொகுதியில் திமுக கழகம் சட்டமன்ற வேட்பாளராக அறிவித்தது. இவரும் அதே முனைப்போடு தேர்தல் களத்தை எதிர்த்து போராடியவர் என்றே கூற வேண்டும். ஏனென்றால் தன்னை எதிர்த்து போட்டியிடும் ஒரு இளைஞர் தனது சொந்த மகனான அண்ணாமலை ரகுபதி அவர்களின் நெருங்கிய நண்பரான முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்கள்தான் தன்னை தோற்கடிப்பார் என்று அவர் அன்று கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. எதிர்பாராத விதமாக அந்த தேர்தலில் தோல்வியையே தழுவினார் என்று கூற வேண்டும். இருந்தாலும் அவரது மக்கள் பணிகளையும் கட்சி பணிகளையும் திறம்பட செய்து வந்ததன் காரணமாகவே 2016ஆம் ஆண்டு அவருக்கு திருமயம் தொகுதியில் மீண்டும் சட்டமன்ற வேட்பாளராக திமுக கழகம் அறிவித்தது. இந்த முறை அந்த வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்தி கொண்டார் என்றே கூற வேண்டும். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் வைரமுத்து அவர்களை தோற்கடித்து மீண்டும் தனது பலத்தை திருமயம் தொகுதியில் நிலைநாட்டினார் என்றே கூற வேண்டும்.
அவர் வெற்றி பெற்று தனது பலத்தை நிரூபித்தாலும் 2016இல் எதிர்கட்சியாகவே சட்டமன்றத்திற்குள் நுழைந்தார். இருந்த போதிலும் சட்டமன்றத்தில் இவரது குரல் வானோங்கி ஒலித்தது என்றே கூற வேண்டும். திருமயம் தொகுதி மக்களுக்கு நெடுநாள் பிரச்சனைகளான சாலை வசதிகளாக இருக்கட்டும், மின்சார வசதிகளாக இருக்கட்டும், கிராமங்களுக்கு உள்ள குடிநீர் பிரச்சனைகளாக இருக்கட்டும், அனைத்தையும் சட்டமன்றத்தில் எடுத்து கூறியதோடு மட்டுமல்லாமல் அதை செயல்படுத்தியும் காட்டினார் என்றே கூற வேண்டும். இதன் அடிப்படையிலேயே 2021ஆம் ஆண்டும் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி வேட்பாளராக அறிவித்தது திருமயம் தொகுதியில். ஏற்கனவே நன்கு பரிச்சயப்பட்ட ஒரு வேட்பாளராக அறிமுகமானதால் 2021இலும் அவர் மீண்டும் சட்டமன்ற வேட்பாளராக வெற்றி பெற்று இந்த தடவை அவர் ஆளுங்கட்சியாக சட்டமன்றத்திற்கு நுழைந்தார். அவருக்கு திமுக தலைமையிலான கழகம் சட்டமன்ற உறுப்பினர் அதிலிருந்து மாண்புமிகு சட்டங்கள் மற்றும் சிறைச்சாலைத்துறை நீதித்துறை அமைச்சராக அவருக்கு பொறுப்பு வழங்கி அழகு பார்த்தது. அது அவருக்கு ஏற்ற பொறுப்பு என்றுதான் கூற வேண்டும். ஏனால் சட்டங்கள் அனைத்தும் அறிந்தவர். இவர் சட்டத்துறையாக செயல்பட்ட பிறகு நீதிமன்றங்களை அதிகப்படியாக அவர் மேம்படுத்தினார். நீதிமன்றங்களை அந்தந்த மாவட்டத்திற்கு அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி கொடுத்ததாக இருக்கட்டும், சிறைச்சாலையில் கைதிகளுக்கு என்னென்ன உணவுகள் வழங்க வேண்டும், அவர்கள் என்றெல்லாம் படிப்பதற்கு புத்தகங்கள் கொடுக்க வேண்டும் என்று நிறைய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வெற்றி கொடுத்தார். சட்டத்துறை இவர் கையில் எடுத்த பின்பு சிறைச்சாலையில் இவரது செயலை பார்த்து சிறை காவலர்கள் இவருக்கு ஒரு தனி பொறுப்பையே கொடுத்தனர். ஆளும் அரசனே என்ற ஒரு பட்டத்தையே வழங்கினார்கள் என்று கூற வேண்டும். S.ரகுபதி அவர்கள் இன்றைய புதுக்கோட்டை மாவட்டத்தின் தெற்கு மாவட்ட செயலாளராகவும் இருந்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ரகுபதி அவர்கள் தற்பொழுது இயற்கை வளங்கள் மற்றும் கனிம வளத்துறை அமைச்சராக மாற்றப்பட்டு அந்த துறையிலையும் செம்மென அவர் பணியை செய்து வருகின்றார் என்று கூற வேண்டும். இயற்கை வளங்களாக இருக்கட்டும், கனிம வளங்களாக இருக்கட்டும், அதை பாதுகாப்பதற்கான பல திட்டங்களை தமிழக அரசிற்கு அவர் எடுத்துரைத்து அதை வெற்றியும் கண்டு கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழக முதல்வர் அறிவித்த மக்களுடன் ஸ்டாலின், நமக்கு நாமே திட்டம், இல்லம் தேடி மருத்துவம் போன்ற பல திட்டங்களை திருமயம் தொகுதி மட்டுமல்லாது தமிழகத்தில் உள்ள கிராமப்புறங்கள் அனைத்திற்கும் கொண்டு சேர்த்தவர் தான் இந்த ரகுபதி அவர்கள். ரகுபதி அவர்கள் கலைஞர் அவர்களின் 101வது பிறந்த நாளை யாரும் செய்திடாத ஒரு செயலை திருமயம் தொகுதியில் செய்து காட்டினார். ஆம், ஏனென்றால் கலைஞர் அவர்களின் 101வது பிறந்த நாளிற்கு திருமயம் தொகுதியில் இருக்கும் 101 ஊராட்சிகளிலும் 101 நாட்கள் காலை உணவு வழங்கும் என்றும் திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதை வெற்றியும் காண்டார். அதற்கு உறுதுணையாக இருந்தது அவரது மகனான அண்ணாமலை ரகுபதி அவர்களே. அப்பாவிற்கு மகன் போட்டியாகவே தனது அரசியல் நடைமுறைகளாக இருக்கட்டும், நலப்பணி திட்டங்களாக இருக்கட்டும், மக்களை சந்திப்பதாக இருக்கட்டும், ஈடு கொடுத்தே செய்து கொண்டு வருகிறார் என்று கூற வேண்டும். அண்ணாமலை ரகுபதி அவர்கள் மக்களை நேரடியாக சந்தித்து மக்களுக்குள்ள பிரச்சனைகள் என்னவென்று அறிந்து அதை திமுக தலைமையகத்திற்கு எடுத்து சென்று அதை தீர்த்து கொடுப்பதிலும் அப்பாவிற்கு இணையாகவே செயல்பட்டு வருகிறார் என்று மக்கள் அனைவரும் திருமயம் தொகுதியில் கூறுகின்றனர். அமைச்சர் அவர்கள் மக்களை சந்திக்கும் போது சில பல குறைகளை அமைச்சர் அவர்களிடம் கூறினார்கள் என்றால் அந்த குறைகளை உடனடியாக அரசு அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த குறைகளை தீர்த்து அந்த இடத்தை விட்டு செல்வார் என்று மக்கள் கூறுகின்றனர். இருந்தாலும் Pudugai Express எடுத்த கருத்து கணிப்பின்படி 2026 மீண்டும் சட்டமன்ற வேட்பாளராக அதே தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெறுவாரா என்ற கருத்து கணிப்பில் அதிகப்படியான மக்கள்கள் 35% வாக்கு ஓட்டு வங்கியை ரகுபதி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். திருமயம் தொகுதியில் எதிர்க்கட்சி வேட்பாளரான PK Vairamuthu அவர்களும் வெற்றி பெறுவார்கள் என்று ஒரு 30% மக்கள் கூறியிருக்கிறார்கள் என்றல்லவா. பெரிய வித்தியாசங்கள் அதிகம் இல்லாத போதில் திமுக அரசிற்கு அதிமுக அரசு நெருக்கடியை கொடுத்து வெற்றி வாகை சூடுமா, இல்லை திமுக அரசின் சார்பிலான ரகுபதி அவர்கள்தான் வெற்றி வாகை சூடுவார்களா என்று 2026 நடக்கும் தேர்தல் முடிவுகள் தான் கூற வேண்டும். அடுத்த ஒரு நிகழ்வில் அடுத்த ஒரு அமைச்சரை பற்றி பார்க்கும் வரை விடைபெறுவது உங்கள் நெறியாளர் வடிவேலு.